என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று கன்னி ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலாம். இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுடைய பச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம். இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தை என்று அதிக பாசம் வைத்திருப்பவர்கள். இந்த பாசத்தை பயன்படுத்தி மற்றவர்கள் இதில் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இதனால நீங்க மற்றவங்களுடைய, அதாவது தன்னுடைய குடும்பத்திற்காக அயராது உழைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். குடும்பத்திற்காக அதிகமாக செலவு செய்வாங்களே தவிர மற்றவங்களுக்கு இவங்க செலவு செய்ய மாட்டாங்க. இவங்க மனசு ரொம்ப பிடிச்சிருச்சு, மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், ஏன் பாரபட்சம் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல வந்து இவங்க ரொம்ப நல்லவங்க. அதே மாதிரி இவங்களுடைய உடல்நிலை எப்பொழுதுமே சூடாக இருக்கும். சூடாக இருக்கிறதுனால உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு இருக்கும். தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். இவங்க உடல் அதிகமாக உஷ்ண நிலை அடையிறதுனால இவங்களுக்கு உடல் உபாதைகள் அப்படிங்கிறது வந்து கால் சம்பந்தமான பகுதி, தொண்டை சம்பந்தமான பகுதி, நுரையீரல் சம்பந்தமான பகுதியில் இவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க அதாவது இப்போ வாழும்போது சில கஷ்டங்களை அனுபவிச்சாலும் இவங்களுடைய சந்ததியர்களுக்கும் இவங்களுடைய பிற்காலங்களுக்கும் அல்லது அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் அந்த ஜென்மத்தில் பல புண்ணிய காரியங்களையும் இப்பொழுதே இப்போ வாழும்போதே இந்த புண்ணிய காரியங்களை இவங்க செஞ்சுக்குவாங்க. அது இவங்களுக்கே தெரியாம சில புண்ணிய காரியங்கள் இவங்களுக்குள்ள இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னிராசிக்காரர்களுடைய உடல்நிலை எப்பொழுதுமே சூடா இருக்கிறதுனால இவங்களுடைய உடலில் நீர் பற்றாக்குறையும் இருக்கும். சமையலறையில அதாவது சமையலறையில பாத்திரம் கழுவுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல சமையலறை மட்டும்தான் இவங்களுக்குள்ள வந்து தெய்வமும் அந்த சமையலறை கூடங்கள்ல தெய்வமும் குடியிருக்கும். சமையலறையில மரப்பொருள் இல்லாமல் இருக்காது. மரம் சம்பந்தமான இடம் அங்கு இல்லாமல் இருக்காது. ஒரு மரப்பொருளாவது அங்கு இருக்கும். சமையலறையில இவங்களுக்கு மண் சம்பந்தமான பொருளோ அல்லது மரம் சம்பந்தமான பொருளோ இல்லாமல் கண்டிப்பாக அந்த கன்னிராசி கன்னிலக்னக்காரங்கள் வீட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னிராசிக்காரர்கள் மிகவும் ஒரு அற்புதமான மாமனிதர்கள். இவங்க தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய உடலை கூட கவனிக்க மாட்டாங்க. குடும்பத்து மேல அவ்வளோ பாசத்தை வச்சிருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்திற்காக எதையும் செய்யக்கூடிய வல்லவர்கள் இவங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுடைய அதாவது இந்த கன்னிராசியில உத்திரம் ஒன்று ஒரு நட்சத்திரம் இருக்கு. இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுடைய இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையாது. இவங்க வாழும்போதே உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா. இந்த 4ஆம் பாதம் அப்படிங்கிறதுல இப்போ இந்த கோச்சார கிரகங்கள் கொஞ்சம் சற்று சரியில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்பொழுது சரியில்லாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. மருத்துவ செலவுகள் இருந்து அதிகமாக இருக்கு. தெய்வமே துணை அப்படின்னு இப்போ அந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரக்காரர்களுடைய விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வரவுக்கு மீறிய செலவுகளும் இருக்குது. அஸ்தம் இரண்டாம் பாதத்தில் சொல்லவே வேண்டாம். இப்போ இந்த சமயத்தில் எதை எப்படி நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் சில விஷயங்களில் கொஞ்சம் மாறுபட்டு மனம் சஞ்சலம் அடையக்கூடிய விஷயங்கள் ஓடிக்கொண்டு இருக்குது. நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாளில் அது சரியாயிரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீண் விரயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். கண்டிப்பாக டிசம்பருக்கு மேலே கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கோச்சார குரு வந்து 9ல இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வப்போது தன்னுடைய தகப்பனால் மருத்துவ செலவுகள் இருக்கும். அல்லது உங்களுடைய முன்னோர்களுக்கு ஏதாவது செலவுகள் நீங்கள் செஞ்சிருங்க. முன்னோர்களுடைய வழிபாடு நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகள்ன்றது கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வர முடியும். இன்னும் உங்களுடைய அதாவது பணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதுனால நீங்கள் அதாவது கோயில்களுக்கு இந்த பலி கொடுப்பாங்க இல்லைங்களா, அம்பாள் கோயிலில் அல்லது எட்டுக்கை அம்பாள் அல்லது கருப்பசாமி முனியப்பன் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பலி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பலியை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க.